Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பேற்பட்ட கடன் அடையவும் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் இந்த உப்பு பரிகாரத்தை தொடங்கினால் செல்வ செழிப்பும் பண வரவும் அதிகரிக்கும் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. உண்மைதானுங்க. பொருள் இல்லாத இடம் யாராவது மதிக்கிறாங்களா? இப்போ பணத்துக்கு தான் அதிக மரியாதையும் மதிப்பும் இருக்குன்னு நாமளே கண்கூடாக பார்க்குறோம். அவ்வளவு முக்கியமானதாக தேவைப்படுறது இந்த பணம். மணி தாங்க இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. நிறைய பேர் கடன் வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோதான் அடைச்சாலும் கடன் அடையவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் வீண் விரயம் ஆகுது, தேவையில்லாததுக்கு தான் பணம் செலவாகுது, நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எதிர்மறை சக்திகள், எதிர்மறை விளைவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நெகட்டிவ் எனர்ஜி வீட்டை விட்டு போகணும், பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வீட்டில் வரணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம், ஆனால் சக்தி மிகுந்த பரிகாரம். இந்த உப்புன்றது மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள். இந்த உப்பு வச்சு பரிகாரம் செஞ்சோன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள் கடனெல்லாம் திரும்ப அடைஞ்சி பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. அது எப்படி நம்ம அந்த உப்பு வச்சு எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், எத்தனை நாள் செய்யணும், அந்த பரிகாரம் முடிஞ்சோடனே அந்த உப்பை நம்ம என்ன செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உப்புன்றது மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள். உப்பு வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள். அடுத்தது அதில் பயன்படுத்த போகிற கிராம்பு. கிராம்பு ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. ஆன்மீகத்தில் அதுக்குன்னு தனி இடமே உண்டு கிராம்புக்கு. கிராம்பும் மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் பெற்ற ஒரு பொருள் தாங்க. இந்த உப்பும் கிராம்பும் வச்சு நம்ம பரிகாரம் செஞ்சோன்னா வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சி பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிச்சிடும். எப்போ நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி குறையுதோ அப்போவே அங்கே பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். நமக்கு பண வரவு வர ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிக்குது அப்படின்றத நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. பொதுவாக இந்த உப்பு பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் நல்லது, சிறப்பும் கூட. உப்பு பரிகாரம் செய்கிறது இந்த விசேஷ தினங்கள் சக்தி மிகுந்த நாளில் நம்ம செஞ்சோன்னா அதற்கு பலன்கள் உடனே நமக்கு கிடைக்குங்க. அப்படி என்ன எந்த தினம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை தினம். பௌர்ணமி நாட்களில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உடனே உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி அமாவாசை தினம் சொல்லவே வேண்டாம், பரிகாரத்துக்கு உரிய நாள்னாலே அது அமாவாசை. இந்த உப்பு பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும்னா இந்த இரண்டு தினங்களில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா மிகவும் விசேஷம். அதுவும் இந்த பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாளில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா மிக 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 விசேஷம், கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். சரி, இந்த உப்பு பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி பவுல் மட்டும் இல்லைங்க, கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் குடுவை அதையும் எடுத்துக்கலாம். இல்லை அது ரெண்டுமே உங்கள்கிட்ட இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்ணாடி பவுல் எடுக்கிறது மிகவும் சிறப்பு. கண்ணாடி என்பது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருள். கண்ணாடி பவுலில் நல்ல உப்பு, நீங்கள் இந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, உப்பு வெள்ளை உப்பு தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த சின்ன உப்பு அதை எடுக்கக்கூடாது, கல்லுப்பு தான் எடுத்துக்கணும். கல்லுப்பு எடுத்து அது நிறக்க, நீங்கள் எந்த பவுல் எடுக்கிறீங்களோ சின்ன பவுலாகவே எடுத்துக்கோங்க, அது நிறக்க கொட்டிடுங்க. ஆனால் கொட்டும்போது ஒரு விஷயம் கீழே சிந்தக்கூடாது. நல்லா கொட்டிட்டு ஏழு கிராம்பு, நல்ல கிராம்பில் வந்து மொட்டு இருக்கணும். மொட்டு இருக்கிற காம்பாக தான் எடுத்துக்கணும், சாதாரண கிராம்பு எடுக்கக்கூடாது. ஏழு கிராம்பு மொட்டோடு எடுத்துக்கிட்டு அந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே படத்தில் காட்டின மாதிரி ஏழு கிராம்பு அடிக்கிறீங்க. இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு அந்த பவுலை இப்போ நீங்கள் அடுக்கிட்டீங்க, அந்த பவுலை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு அறையிலையும் கொண்டு போய் காட்டுங்க. அந்த அறையில் வந்து இந்த கதவு இருக்கும் இல்லைங்களா, ஒவ்வொரு அறையிலையும் அந்த கதவுக்கு பின்னாடியும் அந்த பவுல் கையில் வச்சுட்டு காட்டுங்க. ஒரு முறை எல்லா உங்கள் ரூமில் எல்லா அறையும் நீங்கள் சுற்றி எடுத்துகிட்டு வந்து ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு மனசால் மகாலட்சுமி தாயாரை மனசில் நினச்சிட்டு இந்த கண்ணாடி பவுலில் நீங்கள் உப்பு நிரப்பி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இந்த பவுலை யாருக்கும் கண்ணில் படாத மாதிரி உங்கள் அறையில் எந்த இடத்துல வேணாலும் வச்சுருங்க. ஆனால் யா வெளியிலேருந்து வர்றவங்க யார் கண்ணும் அதில் படக்கூடாது. அப்பேற்பட்ட இடம் எதுவாக இருக்கும், உங்கள் டேபிள் கீழே வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பீரோவுக்கு அடியில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் பீரோவோட புறமும் வைக்கலாம். ஆனால் வெளியிலேருந்து வரவங்க கண் படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடமா நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுருங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்கள் அப்படியே வச்சுருங்க.
பதினைந்து நாட்கள் கழித்து அந்த கிராம்பு எடுத்து கால்படாத இடத்துல ஒரு இடமா அப்புறப்படுத்திடுங்க. உப்பு எடுத்து நல்லா தண்ணியில் கலந்து உங்கள் சிங்கில் ஊற்றிடுங்க. மறுபடியும் அதே நீங்கள் என்றைக்கு எடுக்கிறீங்களோ அதே நாளில் புது உப்பு புது கிராம்பு நீங்கள் திருப்பி அறையெல்லாம் காட்டிட்டு மகாலட்சுமி தாயாரை மனசில் வேண்டிட்டு நீங்கள் எந்த இடத்துல முதல்ல வச்சிங்களோ அதே இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பரிகாரம் இவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா மூன்று மாதம்லேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த பலன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். அதை நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா இது நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, பலனும் அடைஞ்சிருக்காங்க. மிக ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா விசேஷ தினமான சக்தி மிகுந்த இந்த பௌர்ணமி அமாவாசை தினங்களில் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். உடனே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், உடனே எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் அடையுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி நான் சொல்ல வரலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள முதல்ல எதிர்மறை சக்திகள் போய் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டிற்கு வரும். அதன் மூலம் பண வரவு அதிகரிக்கும். உங்கள் கடன் சிறிது சிறிதாக அடைவதை நீங்களே உணர்வீர்கள். இதுதாங்க அந்த சக்தி மிகுந்த உப்பு பரிகாரம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.